அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது லிங்காஷ்டகம் பற்றி தான். ஆதிசங்கரர் அருளிய லிங்காஷ்டத்தை நாம் படிக்கிறதாலோ கேட்குறதாலோ ஜாதகத்தில் நமக்கு சூரியன் மற்றும் குருவால் ஏற்படக்கூடிய குறைகள் நீங்கி பிணிகளும் அகன்று நம்ம வாழ்க்கை நலமாகவும் சகல மங்களமும் உண்டாகிறதுக்கு இந்த லிங்காஷ்டகம் நமக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பிரம்மன், மகாவிஷ்ணு மற்றும் தேவர்களால் அர்ச்சிக்கப்படும் லிங்க மூர்த்தியை நிர்மலமாகவும் பிரகாசத்தோட கூடியதாகவும் சோபையுடன் கூடியதாக இந்த லிங்க மூர்த்தியை நாம் பிறப்பினால் ஏற்படக்கூடிய துக்கத்தை போக்கக்கூடிய லிங்க மூர்த்தியை எப்பொழுதும் நமக்கு மங்களத்தை அருளக்கூடிய மகாலிங்கத்தை போற்றுகிறேன் அப்படி சொல்லி தான் இந்த லிங்காஷ்டகம் நாம் தொடங்க போகிறோம். இந்த லிங்காஷ்டகத்தை நமக்கு எட்டு ஸ்லோகங்கள் இருக்குது. ஒரு ஒரு ஸ்லோகம் சொல்லி அதோட அர்த்தத்தையும் நான் இந்த லிங்காஷ்டகத்தில் சொல்கிறேன். முதல் ஸ்லோகங்கள்: பிரம்மமுகாரி ஸ்ரார்ச்சிதலிங்கம் நிர்மல பாஷித சோபிதலிங்கம் ஜென்மஜ துக்க விநாசகலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். நான்முக பிரம்மனாலும் முரணை அளித்த முராரியாம் விஷ்ணுவாலும் எல்லா தேவர்களாலும் அர்ச்சிக்கப்படக்கூடிய லிங்கம், மிகுந்த ஒளியுடன் ஜொலிக்கும் லிங்கம், பிறப்பு இறப்பினால் ஏற்படும் துன்பத்தை போக்கும் லிங்கம், அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை அடியேன் வணங்குகின்றேன் அப்படிங்கிறது தான் முதல் ஸ்லோகம். இரண்டாவது ஸ்லோகம்: தேவமுனி பிரார்ச்சிதலிங்கம் காமதஹன கருணாகரலிங்கம் ராவணதர்ப்ப விநாசகலிங்கம் தத் பிரணமாமி சதாசிவலிங்கம். தேவர்களிலும் ரிஷிகளிலும் சிறந்தவர்களாக இருப்பவர்களால் அர்ச்சிக்கப்படக்கூடிய லிங்கம், மறைந்திருந்து மலர்கணகளை விட்ட காமனை எரித்து பின்னர் அவனை மீண்டும் உயிர்ப்பித்த கருணையுடன் கூடிய லிங்கம், ராவணனின் கர்வத்தை கால் கட்டை விரலால் நசுக்கி அழித்த லிங்கம், அப்படிப்பட்ட சதாசிவலிங்கத்தை நான் வணங்குகின்றேன். மூன்றாவது ஸ்லோகம்: சர்வஸ்குந்தசுலேபிதலிங்கம் புத்தி விவர்த்தன காரணலிங்கம் சித்தி சுகாசிரவர்த்திதலிங்கம் தத்பிரணமாமி சதாசிவலிங்கம். எல்லாவித நறுமணப் பொருட்களாலும் அலங்கரிக்கப்பட்ட லிங்கம், உண்மை அறிவு அடைய காரணமாக இருக்கும் லிங்கம், சித்தர்களாலும் தேவர்களாலும் அசுரர்களாலும் வணங்கப்படும் லிங்கம், அப்படிப்பட்ட சதாசிவலிங்கத்தை நான் வணங்குகின்றேன்.
நாலாவது ஸ்லோகம். கனக மகாமணி பூஷித லிங்கம் பணிபதி வேஷ்டித சோபித லிங்கம் தக்ஷயுச்சித விநாசக லிங்கம் தத் ப்ரணமாமி ஸதாசிவ லிங்கம். மிகச்சிறந்த மாணிக்கங்களாலும் அழகு செய்யப்பெற்ற லிங்கம், நாகங்களின் அரசனை அணிந்து ஒளி வீசும் லிங்கம், தனக்குரிய மரியாதையை தர தவறிய தக்ஷ பிரஜாபதியின் யாகத்தை அழித்த லிங்கம், அப்படிப்பட்ட சதாசிவ லிங்கத்தை நான் வணங்குகின்றேன். ஐந்தாவது ஸ்லோகம். குங்கும சந்தன லேபித லிங்கம் பங்கஜஹார சிசோபித லிங்கம் சஸ்தித பாப விநாசக லிங்கம் தத் ப்ரணமாமி ஸதாசிவ லிங்கம். குங்குமத்தாலும் சந்தனத்தாலும் அலங்கரிக்கப்பட்ட லிங்கம், தாமரை மலர் மாலை அணிந்து ஒளி வீசக்கூடிய லிங்கம், பற்பல பிறப்புகளில் சேர்த்து வைத்த எல்லா வினைகளின் பயன்களையும் அளிக்கக்கூடிய லிங்கம், அப்படிப்பட்ட சதாசிவலிங்கத்தை நான் வணங்குகின்றேன். அடுத்து ஆறாவது ஸ்லோகம். தேவகணார்ச்சித சேவித லிங்கம் பாவையர் பக்தி பிரவேசலிங்கம் தினகர கோடி பிரபாகரலிங்கம் தத் ப்ரணமாமி ஸதாசிவ லிங்கம். அர்ச்சிக்கப்படும் சேவைகள் செய்யப்படும் விளங்கும் லிங்கம், உணர்வுடன் கூடிய பக்தியை தோற்றுவிக்கும் லிங்கம், கோடி சூரியன்களின் ஒளியினை கொண்டிருக்கக்கூடிய லிங்கம், அப்படிப்பட்ட சதாசிவலிங்கத்தை நான் வணங்குகின்றேன். ஏழாவது ஸ்லோகம். அஷ்டதளோபரிவேஷ்டித லிங்கம் சர்வ சமுத்பக காரணலிங்கம் அஷ்டதரித்திர விநாசதலிங்கம் தத் ப்ரணமாமி ஸதாசிவ லிங்கம். எட்டிதழ் தாமரையால் சூழப்பட்ட லிங்கம், எல்லா விதமான செல்வங்களுக்கும் காரணமான லிங்கம், எட்டு விதமான ஏழ்மையை அழிக்கக்கூடிய லிங்கம், அப்படிப்பட்ட சதாசிவலிங்கத்தை நான் வணங்குகின்றேன். அடுத்து எட்டாவது ஸ்லோகம். சூரகுரு சூரவர பூஜிதலிங்கம் சூரவன புஷ்ப சதார்சிதலிங்கம் பரமபர பரமாத்மகலிங்கம் தத் ப்ரணமாமி ஸதாசிவ லிங்கம். தேவகுருவாலும் தேவர்களில் சிறந்தவர்களாலும் பூஜிக்கப்படக்கூடிய லிங்கம், தேவலோக நந்தவன மலர்களால் எப்போதும் அர்ச்சிக்கப்பட லிங்கம், பெரியதிலும் பெரியதான பரமாத்ம உருவான லிங்கம், அப்படிப்பட்ட சதாசிவலிங்கத்தை நான் வணங்குகின்றேன். லிங்காஷ்டகமிதம் புண்ணியம் யஷ்படே சிவ சந்நிதள சிவலோகமவாப்னோதி சிவனே சக மேததே. லிங்காஷ்டகம் மிக புனிதமானது. இதனை நீங்கள் திங்கட்கிழமை சிவபெருமானை மனதில் நினைத்து இதை கேட்டாலோ இதை கூறினாலோ உங்களுக்கு வாழ்வில் பிறப்பு இறப்புகளால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும், சகல மங்களமும் உண்டாகும் உங்கள் வாழ்வில். இதற்கு லிங்காஷ்டகம் நீங்கள் கேட்டு வாருங்கள். சிவபெருமான் அருள் கிடைக்கட்டும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த தகவல் பற்றின கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எந்த ஒரு வேண்டுதலோ எந்த ஒரு எண்ணமோ கடவுளை வேண்டும் பொழுது நாம் மனசார நினச்சி வேண்டினால் மட்டுமே அந்த எண்ணம் நிறைவேறக்கூடிய எண்ணமாக மாறும். உங்கள் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் மாற வேண்டும் என்றால் மனதார கடவுளை நம்பி வழிபடுங்கள். உங்களுக்கு நன்மையே தருவார் நம் சிவபெருமான். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. நன்றி.